அமெரிக்காவை கதறவிடும் ரஷ்யா. உலகையே அழிக்க வல்ல சாத்தான் டூ ஏவுகணை பற்றி தெரியுமா? ஒரே ஒரு ஏவுகணை போதும், நியூயார்க் நகரமே காலி. ரஷ்யாவின் R S twenty eight சர்மட் ஏவுகணையை நேட்டோ நாடுகள் சாத்தான் டூன்னு கூப்பிடுறாங்க. இது ஒரு சாதாரண ஏவுகணை கிடையாது. இந்த ஏவுகணை பதிமூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போய் தாக்குதல் நடத்தும் சக்தி கொண்டது. அதாவது உலகத்துல எங்க இருந்தாலும் அதோட டார்கெட்டை இது துல்லியமா குறிவைக்கும். நியூயார்க் மாதிரி பெரிய நகரங்களை ஒரு சில நொடிகளிலேயே இது அழிச்சிடும்னு அணு ஆயுத வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க. இந்த சாத்தான் டூ ஏவுகணையில பதினைந்து தனித்தனி வார்ஹெட்கள் இருக்கு. ஒரு ஏவுகணையை ஏவுனா போதும், அதிலிருந்து வெளியாகும் பதினைந்து வார்ஹெட்களும் வெவ்வேறு இடங்களை ஒரே நேரத்துல தாக்கி ஒரு பெரிய நகரத்தையே அழிச்சிடும். இமேஜின், அப்படி ஒரு தாக்குதல் நடந்தா என்ன ஆகும்னு. அணு ஆயுதப் போர் வந்தா ரெண்டு தரப்புக்கும் அழிவுதான் மிஞ்சும். ஒருவேளை உலகம் முழுக்க அழிவை சந்திக்கும் நிலை வரும். அணுசக்தி குளிர்காலம்னு ஒண்ணு வந்தா மனித குலமே அழிஞ்சு போயிடும். இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா உலக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மாதிரி பேரழிவு ஆயுதங்களை பயன்படுத்தாம இருக்கணும். அமைதியை நிலைநாட்டுறது தான் இப்ப இருக்கிற மிகப்பெரிய சவால்.